ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களோட துணியை வந்து யூனிஃபார்ம் துணியை எப்படி வந்து சரியாக துவைக்கணும் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீண்ட நாள் வந்து நிறம் மாறாமல் நல்லா வெளுத்து போகாத எப்படி துவைக்கலான்றது இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணியை ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வழக்கமாக நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன் எப்படி வந்து துணியை வந்து வாஷ் பண்ணால் சீக்கிரமாக அழுக்கு போகும் அப்படின்றது. இந்த மாதிரி முதல்ல வந்து துணியை வந்து நல்லா அலசி எடுத்துருங்க. அழுக்கு பாதி அழுக்கு நமக்கு போயிடும். அடுத்து வந்து நம்ம துணிக்கு தேவையான மூணு டீஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து நுர வர அளவுக்கு அடித்து நல்லா வந்து எடுத்துக்கணுங்க. நல்லா நுரைய அடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அலசின துணியை வந்துட்டு இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். கம்ப்ளீட்டாக இதில் இருக்கிற வேர்வை ஸ்மெல், கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அழுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். இதுக்கு சோப்பு எல்லாம் தேவைப்படாது. நம்ம கையாலே வந்துட்டு ஊற வச்சுட்டு நம்ம கசக்கி எடுக்க போகிறோம். இந்த யூனிஃபார்ம் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சோம் அப்படின்னா இதோட சீக்கிரமாக வந்து கலர் போயிடுது, நல்லா வெளுத்து போயிடுது. ரெண்டாவது சீக்கிரமாக வந்து கிழிஞ்சு போயிடுது. அதனால் நமக்கு வந்து அந்த துணி வந்து லைஃப் தர மாட்டேங்குது. ஸ்கூல் யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பவுட்ரு போட்டு நம்ம வந்து ஊற வச்சு துவைச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து அழுக்கும் போயிடும், நல்லாவும் இருக்குங்க. இப்போ காலில் இந்த கையில் எல்லாம் வந்து அழுக்கு இருக்கும், அதெல்லாம் வந்து சோப்பு போட்டு கையாலேயே வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. அதுலேயே வந்து நமக்கு அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி தான் தேய்ச்சி எடுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட குழந்தைங்களோட துணியை வந்து ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அடிக்கடிக்க வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை யூனிஃபார்ம் வந்து மாற்றுவாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு இந்த துணியை துவைக்கிறதுனால நமக்கு துணியோட லைஃபுமே வந்து குறைஞ்சிடுது. ரெண்டாவது நமக்கு அந்த துணியுமே வந்து கலரோட வெளுத்து போயிடுதுங்க. இந்த மாதிரி நம்ம கையால் மட்டும் கசக்கிட்டு அப்படியே வந்து நம்ம கையாலேயே வந்து வா நல்லா வந்து அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இதை காய வைக்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு மூணு முறை நான் வந்து இது வாஷ் பண்ணிக்கிறேங்க. நல்லா வந்து க வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கம்போர்ட்டு கொஞ்சமாக போட்டு நம்ம துவைச்சோம் அப்படின்னா நம்மளோட பிள்ளைங்க வந்து ஹாப்பியாக நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது எதுக்காக கம்போர்ட்டு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நுரையெல்லாம் வந்து போகிறதுக்காக தான் நம்ம வந்து கம்போர்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். அதனால தான் வந்து கம்போர்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நுரை ந போயிடும், அந்த ஸ்மெல்லும் வந்து கொஞ்சம் ஹெவியாக கொடுக்குன்றதுனால நம்ம கம்போர்ட்டு போட்டு ஊற வச்சு துவைக்கிறோங்க. இது நிறைய பேர் வந்து கம்போர்ட்டு போட்டால் வாசனையாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. வாசனையும் கூட தான், ஆனால் வந்து நுரை வந்து போகிறோன்றதுக்காக தான் கம்போர்ட்டே வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வாசனை வந்து இன்னும் நல்லா சும்மா தூக்கலாக இருக்கும். அப்படி அலசணும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து வாசனை இருக்காது. ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த வாசனை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்குங்க. நாட்டெல்லாம் குழந்தைங்களோட ஃபேண்ட்டில் வந்து நம்ம த துவைக்கும் போது உள்ளே போய்டும். அதை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அலச ட்ரை பண்ணுங்கள். அந்த இப்போ வந்து அலசி கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துட்டோம்.
எப்போவுமே இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் இந்த மாதிரி இந்த ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து மிஷினில் போட்டு போட்டு இந்த துணியெல்லாம் வெளுத்து போயிடுச்சுன்னு இந்த ப்ராசஸில் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ நீங்களுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நான் வந்து அப்படியே வந்து லெட்டினில் வந்து ஊற்றிடுவேன். லெட்டினில் ஊற்றினா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கையாலேயே வந்து துவைச்சி கையாலேயே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து துணி காய வைக்கிறதுக்காக மட்டும்தான் ட்ரை வந்து யூஸ் பண்ணுறேன். இங்கே வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது. அதனால் துணி வந்து சீக்கிரமாக காயாதுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து மிஷினில் வந்து போட்டிருக்கேங்க. ட்ரையில் மட்டும் ஒரு கால் மணி நேரம் போட்டு எடுத்தேன்னா கம்ப்ளீட்டாக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். நீங்கள் வந்து வெயிலில் இதமான வெயிலில் வந்து காய போடுங்க எப்போவுமே துணியை வந்து. நம்ம வெயிலில் அதிகமாக போட்டால் கூட அந்த துணி வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு வெளுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையில் வெயிலில் வந்து துணியை வந்து துவைச்சி போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மார்னிங்கில் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து நீங்கள் துவைச்சி போடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.